Holidays. Holidays adi namma GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays. Holidays adi namma GT Holidays தான். GT Holidays, South India's number one travel brand.
இது பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க. ரமேஷ்குமார் இணைப்பில் சிறிய தடங்கள் ஏற்பட்டிருக்கிறது. கேரள மாநிலத்தில் சில மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. பத்தனம்திட்டா, கண்ணூர், இடுக்கி, மலப்புரம், வயநாடு ஆகிய மாவட்டங்களுக்கு இன்று மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. இது தொடர்பான விவரங்களை பதிவு செய்வதற்காக நம்முடன் இணைப்பில் இணைகிறார் நமது செய்தியாளர் ரமேஷ்குமார். ரமேஷ்குமார் வணக்கம். கேரள மாநிலத்தில் பத்தனம்திட்டா, வயநாடு, இடுக்கி ஆகிய மாவட்டங்களுக்கு மஞ்சள் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கு. இது பற்றி விவரங்கள் என்ன? இதனால் பொதுமக்களுக்கு என்ன மாதிரியான அறிவிப்புகள் விடுக்கப்பட்டிருக்கு அதையும் சொல்லுங்க.
மோகன், கேரளாவை பொறுத்த அளவில் கடந்த சில நாட்களாக சாரல் மழை என்பது நீடித்திருக்கிறது. அந்த வகையில் இன்றைய தினத்தை பொறுத்த அளவில் குமரி கடல் பகுதிகளின் மேல் ஏற்பட்டுள்ள அந்த வளிமண்டல கீழடுக்கு சுழற்சி காரணமாக மேலும் 12ஆம் தேதி வரையிலும் கனமழை நீடிக்கும் என வானிலை மையம் ஒரு எச்சரிக்கை என்பது விடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த வகையில் இன்றைய தினத்தை பொறுத்த அளவில் தனிமைப்படுத்தப்பட்ட இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்பு இருப்பதாகவும், அதே போன்று பத்தனம்திட்டா, இடுக்கி, மலப்புரம், வயநாடு, கண்ணூர் போன்ற மாவட்டங்களுக்கு இன்றைய தினம் மஞ்சள் அலர்ட் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டிருக்கிறது. ஒரு சில பகுதிகளில் இடியுடன் கூடிய கனமழை மற்றும் மணிக்கு 40லிருந்து 30லிருந்து 40 கிலோமீட்டர் வேகத்தில் காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனால் மீனவர்கள் யாரும் கடலுக்கு மீன் பிடிக்க செல்லக்கூடாது. அதே போன்று மலையோர பகுதிகளிலும் சரிதான், அதே போன்று கடலோர பகுதிகளில் வசிக்கும் மக்களும் மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என ஒரு அறிவுறுத்தல் தற்பொழுது விடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்த அறிவுறுத்தலை தொடர்ந்து மாநில அரசை பொறுத்த அளவில் ஒவ்வொரு பகுதிகளிலும், குறிப்பாக நீர்நிலைகளும் இருக்கட்டும், அணை பகுதிகளாக இருக்கட்டும், தொடர்ச்சியாக சுற்றுலா தலங்களாக இருக்கட்டும், கடலோர பகுதிகளிலும் அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது தீவிரப்படுத்தப்பட்டிருக்கிறது. மோகன்.